மயிலாடுதுறை அருகே நீடூர் பகுதியில் திடீரென்று ஏற்பட்ட உயர் மின்னழுத்தம் காரணமாக மின் விபத்து ஏற்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சாதன பொருட்கள் வெடித்து சிதறி சேதம். இழப்பீட்டுத் தொகையை மின்சாரத்துறை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா நீடூர் பகுதியில் உள்ள டிரான்ஸ்பார்மர் ஒன்றில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. பழுது ஏற்பட்டு அதனை மின்வாரிய ஊழியர்கள் சரி செய்தனர். டிரான்ஸ்பார்மரில் ஒரு இணைப்பு பகுதியை சரி செய்யாமல் மீண்டும் மின் இணைப்பு வழங்கியதாக கூறப்படுகிறது. அப்போது உயர் மின்னழுத்தம் ஏற்பட்டதன் காரணமாக அப்பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள meter box, A C, T V, fridge உள்ளிட்ட பல்வேறு மின்சாதனங்கள் சத்தத்துடன் வெடித்துள்ளது. மின்கம்பி அறுந்து கீழே விழுந்துள்ளது. பல்வேறு வீடுகளில் மீட்டர் பாக்ஸ் சத்தத்துடன் வெடித்து எரிந்து கருகியுள்ளது. ஏசியில் டிவி, வாஷிங் மெஷின், ஃப்ரிட்ஜ் வெடித்ததாகவும் இதேபோல் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள மீட்டர் பாக்ஸ், டிவி உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மின்சாரத்துறையினரின் அலட்சியத்தால் இந்த மின் விபத்து ஏற்பட்டதாகவும் விபத்து ஏற்பட்டு தற்போது வரை மின்சாரத்துறையின் தங்கள் பகுதிக்கு வரவில்லை என்றும் உடனடியாக சரி செய்து மின் இணைப்பு வழங்கி பாதிப்படைந்த குடியிருப்பு வாசிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மயிலாடுதுறை மணல்மேடு சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியலை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இந்த உயர் அழுத்த மின்சாரம் காரணமாக பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இது ஒரு மாதத்துக்கு உள்ளது இல்லை, நாலு மாதம் உள்ளது இந்த ப்ராப்ளம். வேலை பார்க்குறது வீணாக போயிடுது, வேலை பார்க்குறது வீணாக போயிடுது. ஹை வோல்டேஜ் இதே மாதிரி நிறையா நிறையா வீட்டில் எல்லாமே வெடித்து இதாக போயிடுச்சு. இந்த ஒரு வீட்டை பாருங்க, இவர் வீட்டை இவர் வீட்டை டிரான்ஸ்ஃபர் ஒன்றரை லட்ச ரூபா வாங்கி வச்சிருந்தாரு.